MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் மார்க்கத்தை படிக்க வேண்டும், மார்க்கத்தை விளங்க வேண்டும், படிக்கக்கூடிய செய்திகளை உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அம்சத்தில் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக கடமையான குளிப்பை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற முக்கியமான தகவல்களை ஹதீஸிலிருந்து உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, பொதுவாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஊடாக லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றான். அந்த தூதர் எதையெல்லாம் கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எதை விட்டும் தவிர்த்து கொள்ளும்படி ஏவினாரோ அதை விட்டும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று இப்படி அல்லாஹ்வுடைய தூதரவர்களை மையப்படுத்தி இந்த தூதர் எதையெல்லாம் உங்களுக்கு அமல் ரீதியாக உங்களுக்கு சொல்கின்றாரோ, செய்து காட்டுகின்றாரோ அதையெல்லாம் நீங்கள் அப்படியே என்ன செய்யுங்க, வாழ்க்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய தகவல்களை குர்ஆனில் பரவலாக நாங்கள் காணலாம். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், எந்த அமல்களாக இருந்தாலும் நான் எவ்வாறு உங்களுக்கு கற்றுத்தந்துள்ளேனோ அவ்வாறு என்ன செய்யுங்க, முடிந்த அளவு அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. தொழுகை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்க? சல்லு கமார் ஐத்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுவுங்கள். இப்போ நாங்கள் நினைச்ச மாதிரிலாம் தொழ முடியாது. தொழுகைக்கென்று ஒரு வடிவம் இருக்குது, தொழுகைக்கென்று ஒரு முறை இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அல்லாஹு அக்பர் என்று சொன்னதில் இருந்து சலாம் கொடுக்க வேண்டும் என்பதை ஹதீஸ்களில் அச்சொட்டா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால தான் நபியவங்க சொல்கிறாங்க, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுவுங்க. நான் இப்படித்தான் தொழுவேன், நான் இப்படித்தான் தொழுவேன் யார் என்ன செய்யலாது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக போக முடியாது. ஹதீஸ்குள்ளே போனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுதார்கள் என்பது அச்சொட்டா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், தொழலாம், தொழ வேண்டும் என்பது நபியர்களுடைய வழிகாட்டல். ஹஜ்ஜை பற்றி பேசும்போது என்ன சொன்னாங்க? ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து உங்களுடைய ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள்னாங்க. நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் ஹஜ்ஜுக்கு செய்ய முடியாது, நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் ஹஜ்ஜை என்ன செய்யாத கொண்டு போக முடியாது. நான் உங்களுக்கு ஹஜ்ஜை வழிகாட்டியிருக்கிறேன், செய்தும் சில செய்திகளை சொல்லி உங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறேன். ஆகவே அவ்வாறு தான் நீங்கள் செய்யணும். அப்போ நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யலாதே, ஹஜ் செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு அமலும், எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்கு முன்னால் நம்ம என்ன பார்க்கணுன்றால், இந்த அமலை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செய்தார்கள், எப்படி எங்களுக்கு சொன்னார்கள், எப்படி எங்களுக்கு செய்ய முடியும் வழிகாட்டினார்கள் என்பதை கவனித்து என்ன செய்யணும், அந்தந்த அமல்களை செய்வோம்னு சொன்னால் அந்த அமல்களை அல்லாஹ் புரிந்து கொள்வான். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராத அமல்களை நம்ம இஷ்டத்துக்கு நல்லது தானே, செஞ்சால் என்ன தப்பா, அழகாத்தானே இருக்குது, அழகான வார்த்தைகள் தானே, அழகான வடிவங்கள் தானே, நல்லா தானே இருக்குது அப்படின்னு செய்வோம்னு சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை நிறைய நாங்கள் பார்க்குறோம். குர்ஆன் ஊடாக, ஹதீஸின் மூலமாக அதெல்லாம் நபி அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. யார் நம்மால் ஏவப்படாத ஒரு செயலை செய்கிறாரோ அது அவர் பக்கமே திருப்பி அனுப்பப்படும் என்று சொல்லக்கூடிய நிறைய தகவலை பார்க்குறோம். இன்னும் அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் ஒரு குளிப்பு கடமையானவர் எப்படி அந்த குளிப்பை நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்தியை ஹதீஸின் ஊடாக நாங்கள் என்ன செய்யலாம், கவனிக்கலாம். ஹதீஸின் ஊடாக நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் வந்து முதலாவதாக ஒருத்தர் வந்து குளிப்பு கடமையாயிருச்சு. இப்போ என்ன செய்யலாம், அவர் இஷ்டத்துக்கு குளிக்கலாம். பாருங்க, அந்த குளிப்பு கடமையான தகவலை ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாயிருச்சு. இப்போ இவர் அந்த குளிப்பை எப்படி நிறைவேற்றணும்? சும்மா குளிச்சிடலாம், குளிச்சா குளிப்பு ஓகே. ஆனாலும் கூட அதுக்குன்னு ஒரு வழிகாட்டல் இருக்குது, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையின் ஊடாகத்தான் என்ன செய்யணும், குளிக்கணும். அப்போ அதை என்ன செய்கிறாங்கண்டா, நபி அவர்கள் தனக்கு குளிப்பு கடமையான பொழுது எப்படி அதை நிறைவேற்ற வேண்டும் என்று செய்து எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த தகவலை சொல்கிறாங்க. முதலாவது அந்த வடிவத்தை நான் முதலாவது சொல்கிறேன், பிறகு அந்த ஹதீஸை நீங்கள் கவனிங்க. ஒருத்தர் குளிப்பு கடமையாயிருச்சு. இப்போ முதலாவது இவர் என்ன செய்யணும்னு சொன்னால், குளிக்கிறதுக்கு முன்னால், குளிப்பு கடமையானவர் குளிப்பதற்கு முன்னால் இந்த முன் இரண்டு கைகளை, இந்த மணிக்கட்டு வர இது வர என்ன செய்யணும், நல்லா கோதி கழுவிக்கொள்ளணும். முதலாவது இந்த ரெண்டு கைகள் என்ன செய்யணும், நல்லா கழுவிட்டு, இப்போ நபி அவங்க அப்படிதான் செய்கிறாங்க, நல்லா கழுவுறாங்க. கழுவிட்டு என்ன செய்கிறாங்க, அடுத்ததாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி அள்ளுறாங்க. வலது கையில் தண்ணி அள்ளி இடது கையில் எடுக்கிறாங்க. இடது கைக்கு எடுத்து தன் மர்மஸ்தானத்தை அப்படி என்ன செய்கிறாங்க, கழுவுறாங்க. நல்லா கவனிக்கணும். அப்போ முதலாவது இந்த மணிக்கட்டு வர கழுவணும். பன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து சின்ன பாத்திரங்களை குளிப்பாங்க. அப்போ அதில் அப்படியே கையை நுழைக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க, முதலாவது இந்த கையை நல்லா கழுவி தேய்ச்சி துப்புரவு பண்ணிட்டு தான் அந்த பாத்திரத்துக்குள்ளே கையை விட்டு என்ன செய்வாங்க, அள்ளுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் எப்படி எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்குது ஒரு சுண்ணா. அப்போ நம்ம என்ன செய்யலாம், முதலாவது இந்த முன் கையை, கையுடைய முன் கை, இந்த மணிக்கட்டு வர என்ன செய்யணும், நல்லா தேய்ச்சி கோதி நல்லா கழுவிடுறது முதலாவது. சரி, ரெண்டாவது என்ன செய்யணும், மர்மஸ்தானத்தை நம்ம என்ன செய்யணும், கழுவி கொள்ளணும். அப்போ மர்மஸ்தானம் கழுவுற நேரத்தில் வந்து என்னது, இடது கையால் கழுவணும். வலது கையால் தண்ணி அள்ளி ஊற்றி இடது கை என்ன செய்யறது, நல்லா அந்த இடத்த அந்த பகுதியை மட்டும் தேய்ச்சி நல்லா கழுவணும். இது குளிக்கக்கூடிய முறையை நபி அவங்க சொல்லித்தராங்க.
இந்த செய்தியை வந்து மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்றாங்க எங்களுக்கு சொல்கிறாங்க. மூணாவது என்ன செய்கிறாங்க, என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த மர்மஸ்தானத்தை கழுவுன அந்த இடதுகை இருக்கத்தனை அதை நல்லா தேய்ச்சி மண்ணால் நபியவங்க என்ன செய்வாங்கன்னா பூமியில் தேய்ப்பாங்க. அப்படி நல்லா சில ஹதீஸில் சுவரில் தேய்ப்பாங்கன்னு இருக்குது. அப்போ எப்படியோ அப்போ அந்த சுவர்னாலும் மண் தானே, அப்போ என்ன செய்வாங்க, நல்லா என்ன செய்வாங்க, தேய்ப்பாங்க. இப்போ தேய்ச்சதுக்கு பிறகு அதுக்கு அடுத்ததாக நபியவங்க என்ன செய்வாங்க என்றால் தொழுகைக்கு ஒழு செய்வதை போன்று ஒழு செய்வார்கள். பாருங்க, ஒரு சாதாரண ஒரு குளிப்பு தான், ஆனால் அதையும் கூட அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, நபி அவர்களை மையப்படுத்தி உங்களுடைய கடமையான குளிப்பை இப்படித்தான் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு அழகான வழிகாட்டல பாருங்க. முதலாவது 2 மணிக்கட்டு வரை கழுவுறது, அடுத்தது இடது கையால் மர்மஸ்தானத்தை கழுவுறது, மூணாவது நல்லா தேய்ச்சி என்ன செய்யறது மண்ணால் அல்லது என்ன செய்யறது சுவரில் அப்படி தேய்ச்சி கழுவுறது, நாலாவது நபி என்ன செய்கிறாங்க, தொழுகைக்கு ஒழு செய்வதை போன்று ஒழு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஒழு செஞ்சாச்சு. இப்போ தான் நாங்கள் குளிக்க ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு அந்த குளிப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் முதலாவது நபி அவங்க என்ன செய்வாங்கண்டா, இந்த தலை முடி இருக்கிற தலைக்கு வந்து 3 முறை தண்ணி அள்ளி ஊற்றுவாங்க. அப்படியே 2 கையாலே அப்படியே என்ன செய்வாங்க, அள்ளி நிறச்சி ஊற்றி 3 முறை கழுவாங்க, கோதி கழுவாங்க. தலையை மட்டும் முதலாவது கழுவுறது. சில அதிக சில 2 முறைன்னு வந்திருக்குது. அல்ல ஒரு முறையோ அல்ல 2 முறையோ 3 முறையோ, 3 முறை கழுவும் போது நல்லா திருப்தியாக கழுவலாம் தண்ணியை. அப்போ அள்ளி என்ன செய்யறது, அப்படியே கழுவாங்க. இதான் குளிக்கிறதுக்கு முன்னால் நடைமுறைப்படுத்துறது. அப்போ முதலாவது என்னது, 2 மணிக்கட்டையும் நன்றாக கழுவ வேண்டும். இரண்டாவது மர்மஸ்தானத்தை இடது கையினால் கொஞ்சம் தண்ணியை வலது கையில் தண்ணி அள்ளி இடது கையால் என்ன செய்யணும், தேய்ச்சி கழுவணும். மூணாவது இந்த மர்மஸ்தானத்தை கழுவுன இந்த இடது கையை வந்து நல்லா என்ன செய்யுது, பூமியில் தேய்ச்சி கழுவுறது அல்லது சுவரில் தேய்ச்சி கழுவுறது. இப்போ எங்களுக்கு சவுக்காரம் சோப்பு இருக்குது, சோப்பால் மண்ணை இல்லாட்டி என்ன செய்யலாம், சவுக்காரத்தால் சோப்பில் போட்டு கழுவி கொள்ளலாம். அதுக்கு அடுத்ததாக என்ன செய்யறது, ஒழு செய்கிறது. தொழுகைக்கு ஒழு செய்வதை போன்று ஒழு செய்து கொள்வது. அதுக்கு அடுத்தா என்ன செய்யறது, இந்த தலையை முதலாவது கழுவணும், ஆண்களும் சரி பெண்களும் சரி. அப்போ என்ன செய்யறது, நல்லா தலையை வந்து ஒரு தடவையோ 2 தடவையோ 3 தடவை நல்லா தண்ணியில் ஊற்றி நல்லா கோதி கழுவுறது. அதுக்கு அடுத்தது என்ன செய்யறது, தண்ணி அள்ளுறது. அப்போ அந்த தண்ணி அள்ளி தலைக்கு ஊற்றும் பொழுது முதல்ல வலது பகுதி தான் பார்க்கணும். இப்போ இது வலது பகுதி, இது இடது பகுதி, வலது இடது. அப்போ எங்களுக்கு இந்த வலது கைக்கு நேரம் உள்ளது வலது. அப்போ முதல்ல வலதுல அப்படியே ஊற்றணும். பொதுவாக ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்லுது என்றால் வலதை முற்படுத்துங்க. இது பொதுவான விதி. எதை ஆரம்பித்தாலும் எதை செஞ்சாலும், இப்போ ஒரு ஜனாசா நீங்கள் குளிப்பாட்டுறீங்களா, வலது பக்கமாக என்ன செய்யுங்க, ஆரம்பிங்க. உழு செய்யக்கூடிய பகுதியிலேருந்து வலது பக்கமாக ஆரம்பிங்க. நீங்கள் உழு செய்ய போகிறீங்களா, வலது ஆரம்பிங்க. செருப்பு போட போகிறீங்களா, வலது. சட்டையை போட போகிறீங்களா, வலது. பொதுவான விதி வந்து எதை செஞ்சாலும் எதை ஆரம்பித்தாலும் வலது. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் தண்ணியை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ தலை இது வலது பக்கம், இது இடது பக்கம். ஏன்னா வலது கைக்கு பக்கம் உள்ளது வலது பக்கம், இது இடது. அப்போ வலது பக்கமாக முதல்ல என்ன செய்வாங்க, ஊற்றணும். பிறகு உடம்பு முழுவதும் என்ன செய்யறது, அப்படியே ஊற்றி குளிக்கிறது. இந்த முறையைத்தான் நபி அவங்க சொல்லித்தாராங்க. இது ஒரு சாதாரண விஷயம் போல இருந்தாலும் ஒரு சுன்னா என்ற அடிப்படையில் நான் நபி அவங்களை நேசிக்கிறேன், நான் நபி அவங்களை விரும்புகிறேன், நபியுடைய சுன்னாக்கள் என்ற வாழ்க்கையில பிரதிபலிக்கணும். அது அமல் ரீதியாக மட்டுமல்ல, இப்படியான குளிப்பு, இப்படியான செயல்பாடுகளை செருப்பணிதாக இருந்தாலும் சரி, சட்டையை போடுறதாக இருந்தாலும் சரி, வாகனத்தில் ஏறுறதாக இருந்தாலும் சரி, பாதையில் செல்றதாக இருந்தாலும் சரி, சுன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி எனக்கு வழிகாட்டியிருக்கிறாங்களோ அப்படி நான் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாதான் அல்லாஹ் என்னை புரிந்து கொள்வான், அந்த சுன்னாக்களை ஏற்றுக்கொள்வான் என்ற அடிப்படையில் நடைமுறைப்படுத்தணும். அப்போ இந்த அடிப்படையில் என்ன செய்யணும்? குளிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸை கவனிங்க. மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, அது நைத்துலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்லஹு மினல் ஜனாபதி. ஜனாபத்துக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாபத்தை நீங்குவதற்காண்டி, அந்த குளிப்பதற்காக வேண்டி ஒரு தண்ணீரை என்ன செஞ்சேன், நான் கொண்டு வந்து வைத்தேன். வகசல கஃபைஹி மர்ரத்தைனி அவ் சலாசன். அப்போ நபி என்ன செய்றாங்க? முதலாவது இந்த மணிக்கட்டை 3 முறை அல்லது 2 முறை என்ன செய்கிறாங்க? அள்ளி கழுவினார்கள். கழுவிட்டு சும்மா அத்ஹல யதஹு ஃபில் இனாயி, பிறகு தண்ணிக்குள்ள என்ன செய்கிறாங்க? அவனுடைய கையை போடுறாங்க, விடுறாங்க. அந்த பாத்திரத்துக்குள்ள கையை என்ன செய்றாங்க? உள்ளுக்கு போடுறாங்க. சும்மா அக்ரஅ பிஹி அலா ஃபர்ஜிஹி வ கஸலஹு பிஷிமாலிஹி. பிறகு என்ன செய்கிறாங்க? மர்மஸ்தானத்துக்கு தண்ணி என்ன செய்கிறாங்க? அப்படியே ஊற்றுறாங்க. வலது கையால் எடுத்து அப்படியே ஊற்றுறாங்க. ஊற்றி ஃபகஸலஹு பிஷிமாலிஹி, இடது கையினால் கழுவுறாங்க. பாருங்க, அழகா அந்த செய்தியை மைமுனார் எல்லாம் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அப்படியே அடுக்கடுக்கா எதை முதலாவது செய்யணும், எதை அடுத்தது செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக சும்மா லரப பி ஷிமாலிஹில் அருள ஃபதலகஹ தல்கன் ஷதீதன். பிறகு என்ன செய்கிறாங்க என்றால், அதாவது இடது கையை வந்து என்ன செய்கிறாங்க? நல்லா பூமியில் அழுத்தி தேய்க்கிறாங்களாம். அந்த மர்மஸ்தானத்தை கழுவுனதுக்கு பிறகு நல்லா அப்படியே மண்ணோட மண்ணை அழுத்தி தேய்க்கிறாங்க. இல்லை வேறு ஹதீஸில் சுவரில். இப்போ எங்களுக்கு சோப்பு சவுக்காரம் இருக்குது. அப்போ மர்மஸ்தானத்தை கழுவுனதுக்கு பிறகு சோப்பால் நல்லா என்ன செய்யுது? முதலாவது கழுவி கொள்வது. அதுக்கு பிறகு சும்மா பிறகு தவல்லஅ உலூஅஹு லிஸ்ஸலாத்தி, துளைக்கு உழு செய்வதை போன்று ஒழு செய்தார்கள். இதெல்லாம் செஞ்சுட்டு துளைக்கு ஒழு செய்தார்கள். சும்மா பிறகு அக்குரஅ அலா ரஅசிஹி சலாச ஹஃபனாத்தி, பிறகு தலைக்கு என்ன செய்கிறாங்க என்றால் 3 முறை என்ன செய்கிறாங்க? தண்ணி அப்படியே ஊத்துறாங்க. மில்அ கஃபிஹி, அந்த அவங்க 2 கையும் அப்படி நிறைச்சி என்ன செய்கிறாங்க? அப்படி அள்ளி தண்ணி என்ன செய்கிறாங்க? அப்படி தலைக்கு 3 முறை ஊத்துறாங்க. சும்மா கசல சாயிர ஜசதிஹி, பிறகு உடம்பு முழுவதும் ஊத்துறாங்க. வேறு வேறு ஹதீஸ் என்ன செய்து வலது பக்கமாக ஆரம்பிச்சாங்க இப்படி அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க? வேறு வேறு ஹதீஸ்னு வரக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம். இதை வந்து நீங்கள் புகாரில் வந்து 249வது ஹதீஸ் இலக்கம், அதே போல் 257 நிறைய ஹதீஸ்ல வந்திருக்குது. அப்படியே தொடர்ந்து நீங்கள் வாசிக்கிட்டே போன ஒரு பாடத்தை அப்படியே வாசிக்கிட்டே போன வாசிச்சா நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று முஸ்லீமில் 528, 530, 534 ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே அன்புக்குரியவர்களே, அப்போ இதுதான் நபியவர்கள் ஒரு குளிப்பு கடமையானவர் எப்படி குளிக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குளிப்பு கடமையாயிருச்சு அப்படின்றால் நான் இப்படித்தான் குளிக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யலாம், குளிக்க இயலாது. அப்போ நபி அவங்க வழிகாட்டின அடிப்படையில் தான் என்ன செய்யணும், நான் குளிப்பை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ் அடிப்படையில் என்ன செய்யுங்க, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.